பவி, பவி, என்ன பவி உடம்பெல்லாம் இப்படி நடுங்குது? ஐயோ, பயங்கரமா ஜுரம் வேற அடிக்குதே.
எனக்கு ஒன்றும் இல்லக்கா.
என்ன ஒண்ணும் இல்ல? நான் தான் அப்பவே கேட்டேன்ல கோல்டா இருக்கான்னு. சரி இரு, எந்திரி, மெதுவா எந்திரி. இந்த மாத்திரையை போடு. சரி படுவா, ம் படுத்துக்கோ. ம் சார், சார் பவிக்கு பயங்கரமா ஜுரம் அடிக்குது, கொஞ்சம் வரீங்களா?
என்ன சொல்றீங்க? என்னாச்சு அவளுக்கு?
தெரியல, வாங்க சார்.
பவி, என்ன செய்து பவி? என்ன பவி இப்படி ஜுரம் அடிக்குது? நல்லா தானே இருந்த, எப்படி ஜுரம் வந்தது? கேக்குறேன்ல, சொல்லு பவி.
போச்சு, நம்மளால இவ மழையில நனைஞ்சதுனால தான் ஜுரம் வந்துச்சுன்னு சொன்னா நாம மாட்டிக்குவோமே.
தெரியல சித்தப்பா, ஈவினிங் கூட நல்லா தான் இருந்தேன், திடீர்னு இப்படி ஆயிடுச்சு, ஏன்னே தெரியல.
ஏதாவது வைரல் ஃபீவரா கூட இருக்கலாம், அதான் இப்படி சடனா வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போவோமா?
வேணாம் சித்தப்பா, நானே சரியாயிடுவேன். இது சாதாரண ஜுரம்தான்.
நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, ஃபீவருக்கு மாத்திரை கொடுத்துட்டேன், எப்படியும் காலையிலுக்குள்ள சரியாயிடும். நான் தான் கூட இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன் சார். பவி ஸ்ட்ராங்கான பொண்ணு தானே, சரியாயிடுவா.